Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற தமிழ் புத்தாண்டு, குரோதி தமிழ் புத்தாண்டு பலன், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு என்ன பொன்னான யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன? தமிழ் புத்தாண்டு தான். எல்லாரும் ஒரு தமிழனை பிறந்தா தமிழ் புத்தாண்டு தாங்க மெயினா பலனா பார்க்கணும். ஏன்னா ஆரம்பத்தை தமிழ் முதல் மொழி. அப்ப அந்த தமிழ் மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த வருஷம் என்ன லக்னத்துல பிறக்குது? இந்த வருஷம் விருச்சக லக்னத்துல பிறக்கிறார். இந்த தமிழ் புத்தாண்டு விருச்சக லக்னத்துல வருது. ராசி மிருக சீட ராசியில பிறக்குது இந்த வருஷம். பாருங்க, கால புருஷனுக்கு எட்டாவது வருஷம். இந்த வருஷத்துக்கு பேர் என்ன? குரோதி வருஷம். அறுபது வருஷத்துல முப்பத்தி எட்டாவது வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு. குரோதிலே பேர் இருக்கு பாருங்க. இந்த வருஷத்துல யாரு ராஜா மந்திரி? மெயினா பாருங்க, ராஜா யாருங்க? செவ்வாயா வர்றாருங்க. விருச்சக லக்னம், அந்த அதிபதியும் செவ்வாய் தான், மிருகசீரிட அதிபதியும் செவ்வாய் தான். அப்ப முழுக்க முழுக்க செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இந்த வருஷத்துல அதிகமா இருக்குது. அதிகமா என்ன? செவ்வாய் என்ன? நெருப்பு கிரகம், பலமா இருக்குது. எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலகத்துல நிறைய விஷயம் நடக்கும் இந்த வருஷத்துல. பொதுவான பலன் சொல்ல போனா தொழில் பிரச்சனைகள், வேலை போராட்டம், தொழில் பிரச்சனைகள், பூகம்பம், நெருப்பு சம்பந்தப்பட்டது, மழை சரியில்லாத நேரத்துல பெய்யுறது, இது எல்லாமே பெய்யாம இருக்குது, எல்லாமே இந்த வருஷத்துல இருக்குன்னு பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வருஷம் குரோதி ஆண்டுங்கிறது பயங்கரமா இருக்கும், ஆக்ரோஷமா இருக்குங்கிறாங்க. அப்ப போலீஸ், ராணுவம், மருத்துவர் இந்த சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு ஜாதகம் நல்லா இருந்தா சாதிப்பாங்க இந்த வருஷம். பொதுவா உலகத்துக்கு பார்த்தோம்னா நிறைய ஒரு மாற்றத்தை காட்டக்கூடிய வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷம். அதே மாதிரி பாருங்க, இந்த வருஷம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே எப்படி யோகத்தை கொடுக்க போறாரு? ராஜா செவ்வாய், சனி பகவான் மந்திரி, இந்த ரெண்டு கிரகத்தை பொதுவாக இந்த வருஷ பலன் எதை வச்சு மையமா வச்சு எடுப்பாங்க? நாலு கிரகத்தை மையமா வச்சு எடுப்பாங்க. அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இதுதான் ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கும். இதை மையமா வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுக்க முடியும். இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இதுல காட்டுறேன். எல்லாரும் அந்த ராசி இந்த நாலு கிரகத்தை வச்சுதான் இருப்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரம், சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம், குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம், ராகு கேது நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம். அது இல்லாம வருஷத்துல ஒவ்வொரு ராசியுடைய நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, நட்சத்திரத்துக்கு நம்ம அந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த வருஷம் அனைவருக்குமே ஒரு பொன்னான வருஷமா அமையணும் தான் எங்களுடைய சேனலுடைய அம்மன் அருள் டிவியுடைய நோக்கமே.
ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, விருச்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசியில பிறந்துட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? ஏதாச்சும் சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி தாங்க விருச்சக ராசி. பயங்கரமா சிந்திப்பாங்க. இவங்களை மாதிரி யாருமே சிந்திக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு குழப்பம் மனசுக்குள்ள குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கும். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா இப்படி போலாமா அப்படி போலாம்னு சொல்லி குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். அதாங்க விருச்சகம். ஆனா எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி டக்குன்னு ஒரு தடவை ஒரு விஷயத்த ஷேர் பண்ண மாட்டார். அதாங்க விருச்சகம். மனசுக்குள்ளே வச்சுப்பார். ரகசியத்தை காக்கக்கூடிய ராசி தாங்க விருச்சக ராசி. விருச்சக லக்னம் விருச்சக ராசி. எதுலையுமே ரகசியத்தை காக்கக்கூடிய நபர்கள், ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள், ஒரே நிலையா பேசக்கூடிய குணம் விருச்சக ராசி என்ற நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஒரே நிலையா பேசுவாங்க இந்த ராசியில பிறந்துட்டாவே. ஒரு கண்ணியம் கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் விருச்சக ராசி. பாக்குறதுக்கு இவர் ஒருத்தர் பயமுறுத்துறாப்ப குணங்கள் இருக்கும். ஆனா பழகி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அன்பான குணம் இருக்கும். அதாங்க விருச்சகம். பயங்கரமான சயின்டிஸ்ட் நிறைய பேர் பாருங்க, மூளையை திங்க் பண்ணக்கூடிய வேலை எல்லாமே இவங்க தான் பார்ப்பாங்க. அறிவை வச்சு வருமானத்திற்குரிய நபர்கள் இவங்க தான். வெளிநாடு வெளியூர், இடம் விட்டு இடம் போறது, கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போறது எல்லாமே இந்த விருச்சக லக்னம் வந்துடும். ஆனா எட்டுனா என்ன? ரகசியத்தை எடுக்கக்கூடிய வேலை எல்லாமே இவங்க தான். மருத்துவர்கள், சயின்டிஸ்ட், ஆராய்ச்சியாளர்கள், ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அந்த சப்ஜெக்ட் எடுத்து படிக்கிறாங்க பாருங்க, இது எல்லாமே இவங்க தான் இருப்பாங்க. விருச்சக லக்னம் விருச்சக ராசி தொடர்புல கண்டிப்பா இருப்பாங்க. இந்த ராசியை பொதுவாக எட்டாவது ராசிங்கிறாங்க. எட்டுனா எதிர்பாராம திடீர் திடீர்னு உங்களுடைய முடிவு சிந்தனை மாறும். அதான் விருச்சக ராசி. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன், அதாவது இந்த குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. உயிருங்கிறது என்ன? உங்களுடைய விதி ஜாதகம் தாங்க உயிர். விதி ஜாதகத்தை வச்சுதான் கம்பேர் பண்ண முடியும். இந்த வருஷத்துல உனக்கு இந்த கிரகத்துடைய தொடர்பு வருது, இந்த விஷயத்தை நீ செய்வ, இது உனக்கு வெற்றி ஆகும். எதை சொல்லுவாங்க? உங்களுடைய ஜாதகத்துல திசா புத்தியை வச்சு சொல்லுவாங்க. அதனாலதான் பிறப்பு ஜாதகத்தை திசா புத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த கோச்சார கிரகத்தை தூக்கி வைங்க, கரெக்டா மாறாது. அதை மீறி இந்த கோச்சார சனம் உங்களுக்கு பலனை கொடுக்காது. அங்க நல்லா இருந்தாதான் இங்க நல்ல பலனை தூக்கி உங்களுக்கு கொடுப்பாரு. அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனை கொண்டு போங்க. நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் இயங்குது, நவகிரகம் ஒன்பது கிரகம் இயங்குது. எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான பலன் அந்த நேர திசை சொல்லல அந்த வருஷத்துல அந்த பலனை கொடுத்துட்டு போயிடும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த வருஷமும் அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். இதை மாத்தவே முடியாது. பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கிறது தான் பரிகாரம்.
இதான் பரிகாரங்கிறாங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா நீ குறைச்சிக்க, அவ்வளவுதான். அதுதான் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் இந்த கோயிலுக்கு போனா இந்த பரிகாரம் பண்ணா இது சரியா வருதுங்கிறாங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறை- அது அது மட்டும் இல்லாம உணவு சம்பந்தப்பட்ட பரிகாரம் பண்ணிக்கிறது நிறைய முறையில பரிகாரத்தை பரிகாரம் இருக்கு. அது பண்ணும்போது கண்டிப்பா இங்க ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுக்க துல்லியமா அவர் சொல்லி எல்லா வீடியோலும் கொடுப்பேன். ஏன்னா விருச்சக ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே விருச்சக ராசிகர் தான். நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்முடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கணும். இந்த புத்தாண்டு எது பொதுவா புத்தாண்டு எதை வச்சு மையமா வச்சு எடுக்கிறாங்க? புத்தாண்டு மே பொதுவா எதை வச்சு மையமா வச்சு எடுக்கிறாங்கன்னா அந்த நான்கு கிரகத்தை மையமா வச்சிருக்கிறாங்க. குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இந்த நான்கு கிரகம் தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. இவங்களை வச்சுதான் இந்த வருஷம் இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்காது, இதை வச்சுதான் சொல்லுவாங்க. இந்த வருஷத்துல எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும், தொழில் எதாவது எதை வச்சுதான் மையப்படுத்தி தான் சொல்ல முடியும். உலகத்துக்கே இந்த நாலு கிரகத்தை வச்சுதான் மையப்படுத்தி சொல்ல முடியும். இதுல என்ன நான் ஒரு ஸ்பெஷலா எடுக்க போறேன்னா, இந்த நாலு கிரகம் போகக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம். ஒவ்வொரு நட்சத்திரம் நகர்ந்து நகர்ந்து போதில்ல, குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது, ஒவ்வொரு நட்சத்திரம் போதில்ல, அதையும் நம்ம பலன் எடுத்து சொல்லும் போது இன்னும் துல்லியமா உள்ள எடுக்கலாம். இதுதான் இப்படிதான் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு ஜா ஒவ்வொரு ராசிக்காரங்க எடுக்க முடியும். இது எல்லாமே நீங்க பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலனுங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் அந்த வருஷத்துல எந்தெந்த கிரகம் எங்க இருக்கு? உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. நாலாம் இடத்துல சனி பகவான். அடுத்து ஐந்தாம் பாவத்துல ராகு பகவான், பூர்வ புண்ணியத்துல ராகு. அடுத்து ஆறாம் இடத்துல குரு, ஏழாம் இடத்துக்கு போற சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் மே மாசத்துக்கு அப்புறம் அவரு ஸ்ட்ரெயிட்டாக ஒன்னாம் தேதி ஏழாம் பாவத்துக்கு போய் உங்க ராசியை பார்ப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல கேது பகவான். எந்த கிரகமுமே கெட்ட இடத்துல கிடையாது. விருச்சக ராசிக்கு எந்த நாலு கிரகம் வருஷ கிரகம் எந்த கிரகமுமே கெட்ட இடத்துல கிடையாது விருச்சக ராசி. அவ்வளவுதான், ஒரே பாயிண்ட் தான். இதுலயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம ஏதாச்சும் ஒரு நல்ல சிந்தனை உங்க மைண்டுக்குள்ள நல்ல சிந்தனை ஓட ஆரம்பிச்சிடும். விருச்சக ராசிக்கு ஒரு தைரிய குணம் வரணும் இனிமே. இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு இனிமே நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நேரம் வரும் இந்த வருஷத்துல. அடிச்சு கரெக்டா பட்டையை கிளப்புங்க. தசாபதியை பார்த்துட்டு தூக்கி வச்சு பலனை எந்த விஷயம் இறங்கி பாருங்க, சூப்பரா இருக்கும். ஜெயிக்கலாம். ஜெயிக்க பிறந்தவங்க விருச்சக ராசி, தோக்க பிறந்தவங்க கிடையாது. ஏன் நீங்க யாருங்க? செவ்வாய்ங்க. வீரமான ஆளுங்க நீங்க. உங்க வீரத்தை வெளியில கொண்டாங்க, நீங்க தாங்க ராஜா. உங்க ராசி அதிபதி தான் ராஜா வர்றாரு இந்த வருஷத்துல. அதனாலதான் ராஜாங்கிற பேரை உங்களுக்கு சொல்றேன். அப்ப உங்க தைரியத்தை வெளியில கொண்டாங்க, அவ்வளவுதான். ஒரு சிம்பிளான விஷயம்தான்.
ஏன்னா கிரக அமைப்பு நல்லா இருக்குது. நான் கெட்ட இடத்துல கெட்ட கிரகம் இருந்தாதான் நான் சொல்லலாம். உங்களுக்கு கிரகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன பலனை கொடுத்தாரோ இனிமே கொடுக்கக்கூடிய பலன் எல்லாமே தரமான பலன். கரெக்டா பிளான் பண்ணி அடிக்கணும். இனிமே ஒவ்வொரு அடியுமே சூப்பரான ச அடி, தரமான சம்பவம் சொல்லுவாங்களே விருட்சத்துக்கு. இனிமே என் ஆட்டத்தை பாராது, இனிமேதான் உங்க ஆட்டமே நல்ல ஒரு பலன் வந்துடும். உங்க யாரெல்லாம் இலக்காரம் வந்தா அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டக்கூடிய நேரம் வருதுங்க. உங்களுக்குள்ள உள்ள சக்தியை வெளியில கொண்டாங்க, நீங்க தான் ஜெயிப்பீங்க. ஏன்னா இந்த டைமிங் அப்படி இருக்கு விருச்சகத்துக்கு. ஏன்னா அஞ்சுல சனி, நாலாவது நாலாம் இடத்துல சனி பகவான் கேந்திரத்துல, பூர்வ புனித ராகு. ஏன் சனி பகவான் நாலாம் இடத்து அர்த்தாஷ்டம சனி தான் உங்களுக்கு பாதிக்காதுன்னா அதுக்கும் ஒரு டீட்டெயில் கொடுக்குறேன். சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பாருங்க, அப்படியே தூக்கி வச்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். அதாவது புரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம் போவார். இது ரெண்டு தான். முன்னாடி போயிட்டு அப்படியே ரிவர்ஸ்ல வக்ரம் ஆயிட்டு அப்படியே முன்னாடி வர்றாரு. குருவுடைய நட்சத்திரத்துல போறாரா? குரு உங்களுக்கு எத்தனாம் வீட்டு? ரெண்டாம் வீட்டு அதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி. அந்த குரு எங்க இருக்கிறாரு? ஏழாம் இடத்துல உங்க ராசியை பாக்குறாரா? அப்ப சனி பகவான் அங்கே அர்த்தாஷ்டம கெடுப்பாரா? கெடுக்கவே மாட்டார். உங்களை வளத்தோட தான் பார்ப்பார். விருச்சக ராசிக்கு சனி பகவான் வளர்க்க தான் பார்ப்பார், கெட்டதை பண்ணவே மாட்டார். சரி, குரு என்ன பண்ணுவாரு? குரு நீங்க சொல்றீங்களே, குரு நல்லவரா கெட்டவரா? சூப்பரான யோகமான ஒரு குரு உங்களுக்கு இப்ப இந்த டயத்துல. ஏன்னா அவர் உங்களுக்கு நட்பு கிரகம், நட்பு கிரகம் ஃபர்ஸ்ட். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம். கார்த்திகை சூரியன், சூரியன் உங்களுக்கு எத்தனாவது? பத்தாம் வீட்டு தொழிலுக்குள்ள அதிபதி அவர் தான். உங்களுக்கு அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அவர் தான். அவருடைய கால்களை போறாரு, சூப்பரா இருக்கும். அடுத்து ரோஹிணி சந்திரனுடைய கால்களை போறாரு, ஒன்பதாம் வீட்டு அதிபதி கால்களை போறாரு, சூப்பர். அடுத்து மிருகசீரிடம், அது இது உங்க ராசி பிளஸ் வேலை எல்லாமே கிடைக்குது. இந்த வருஷத்துல கிடைக்காத விஷயம் கூட உங்களுக்கு கிடைக்கும்னு நான் அடுத்து சொல்லுவேன். உங்களுக்கு கெட்ட பலனை சொல்லவே மாட்டேன் விருச்சகத்துக்கு. திசா புத்தி மட்டும் ஜாதகத்துல நல்லா இருக்கா மட்டும் பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, சூப்பரா இருக்கும். சரி, இதுக்கு முன்னாடி என்னதான் பாத்தீங்க? கடனை பாத்தீங்க. கடன் வந்திருக்குமே நிறைய பேர் குடும்பத்துல எடுத்து பாருங்களேன், அப்படியே நகையாச்சும் அடகு வச்சேன்னு சொல்லுவாரு. ஒப்பனை கடன், பணமும் நகையும் ஏதாச்சும் ஒரு விஷயத்துல போய் இழந்துட்டேன், நீ ஏமாத்திட்டாங்க, காசு பணம் போச்சு, அப்படியே டல் ஆயிடுச்சு அப்படிம்பாரு. கடன் வாங்கினேன், திருப்பி அந்த கடனை அடைக்க முடியல. என்ன சொல்லுவாரு? திருப்பி அந்த கடனை அடைக்க முடியல. நண்பர்கள்ட்ட பிரச்சனை வந்துச்சு, ஃப்ரெண்ட்ஷிப்ல பழக்க பழக்க வழக்கத்துல பிரச்சனை வந்துச்சு, இது எல்லாமே எனக்கு இருந்துச்சு அப்படிம்பாரு. திருமணத்துல தடை வந்துச்சு சொல்லுவார். அடுத்த பாயிண்ட், அடுத்தது என்ன சொல்லுவார்? திருமணத்துல தடை வந்துச்சு. நான் பல வருஷமா வரன் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஆனா வரன் கிடைக்கவே மாட்டுது, என்ன காரணமே தெரியல. ஒண்ணு நண்பர்கள்ட்ட சண்டை, இல்ல திருமண வாழ்க்கையில சண்டை, மனைவி கிட்ட சண்டை, இல்ல நண்பர்கிட்ட சண்டை, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன்னு சொல்லுவார். ஜாதகத்தில் குரு பகவான் சரியில்லாத நபர்களுக்கு நான் சொன்ன விஷயம் அப்படியே மாறாது. வேலை உத்தியம் சரியா அமையல. என்ன சொல்லுவார்? வேலை உத்தியம் சரியா அமையல எனக்கு. ஒரு வருஷமா வேலை தேடுறேங்க, ஆனா எந்த வேலையும் கிடைக்கல. படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புகள் சரியா இல்லை.
படிப்புகளையும் அப்படியே மந்தமா வச்சு அப்படியே ஸ்லோவாகுது. இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை, இது எல்லாமே நான் பார்த்துட்டேன், இன்னும் நிம்மதி இல்லை அப்படின்னு சொன்னவங்க பல பேர் விருச்சிக ராசி எடுத்து பாருங்க. ஏதாவது இவருடைய ஏதாச்சும் இவர் நல்லது சொல்லுவார், அது அவருக்கு ஆப்போசிட், அவர் பேச்சே இவருக்கு பிரச்சனையா வந்து நிற்கும். நம்ம ஏன்டா அதை போய் பேசணும் அப்படின்னு தோணும் அவருக்கு. இது எல்லாமே பார்த்தாருங்க. இதுக்கு முன்னாடி குருவும் சனியும் ஜாதகத்தை சரியில்லாத நபர்களுக்கு இது எல்லாமே நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவார். கேட்டு பாருங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஆமா இருந்துச்சு, இடத்துல பிரச்சனை இருந்துச்சு, பூர்வீக சொத்துல இருந்துச்சு, பூர்வீக காலத்துக்கு வீடு கட்ட முடியல, எனக்கு டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருந்துச்சு, நண்பர்கிட்ட ஏதாச்சும் ஒரு விஷயம் அங்க நடந்துச்சு இதுக்கு முன்னாடி, இனிமேல் நடக்குமா? அதான் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக இதுக்கு முன்னாடி நடக்க நடந்த விஷயத்துக்கு எல்லாமே ஆப்போசிட் பதில் சொல்ல போறீங்க. இனிமே உங்களை மதிக்காதவங்க எல்லாம் உங்களை மதிக்கக்கூடிய நேரம் வருதுங்க. அவ்வளவுதாங்க முதல் பாயிண்ட். எடுத்தவொடனே முதல் பலன் நான் என்ன சொல்வேன், திருமணம் நடக்கலாம். திருமணம் இந்த வருஷத்துல நடந்துடும். விருச்சக ராசி திருமணம் தடை பிடிச்சு பார்த்தீங்களா, தடை படம்னா திருமணம் சூப்பரா நடக்கும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவார். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், ரெண்டு திருமணம் சரி சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை ஒரு பொண்ணான டைம் அமைச்சு கொடுக்குறாரு. சூப்பர் பொண்ணை கல்யாணம் பண்ணுவார். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணத்துல உள்ள தடை எல்லாமே நீங்க. ஏன்னா குரு பாக்குறாரு, குரு பார்த்தா வீட்டுல சுபகாரியம் நடந்துடணும். குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும். நீங்க எண்ணற்ற குழந்தை பெக்கக்கூடிய நேரம் தான் இந்த வருஷம். புத்தாண்டு குழந்தை பாக்கியத்துக்கு சூப்பரா இருக்கும். அடுத்து வீடு, இடம், கோர்ட்டு கேஸு, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ஒரு இடத்த விற்க முடியல, ஒரு இடத்த கொடுக்க முடியல, ஒரு இடத்த வாங்க முடியல, எல்லாமே இருக்கு. நான் வீடு கட்ட முடியல, இவங்க சொன்னவங்க எல்லாத்துக்குமே சரி, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சூப்பரான ஒரு யோகம். இப்ப பட்டையை கிளப்புவார். வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், சொத்து வாங்கலாம், சுகம் வாங்கலாம், எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமைஞ்சே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு நான் வேலையை மாத்தணும், நான் வேலை உத்தியோகம் மாற போறேன், ஒரே வேலையில பாக்குறேன், இன்னும் நிரந்தரமா வேலை கிடைக்கல, இந்த வருஷம் ஃபுல்லா கிடைக்கலாம். கண்டிப்பா வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை, அழகான வேலை கிடைக்கும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்குங்க. இதுவும் டைம் சூப்பர். அது அரசாங்க வேலை பார்க்குறீங்களா அவங்களுக்கும் ப்ரொமோஷன், தனியார் நிறுவனத்தை வேலை பார்க்குறீங்க அவங்களுக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்லை வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்களுக்கு நான் வேற கண்ட்ரி மாற்றணும், வேற ரெசியூம் ஓகே பண்ணிட்டாங்க, இன்னும் வேலையில ஜாயின் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்களுக்கும் இப்ப வேலை கிடைக்கும். இதாங்க இந்த விருச்சிகத்துக்கு இந்த வருஷம். இந்த புத்தாண்டு பாருங்க அப்படியே அடிக்குது பாருங்க. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று அடிக்கக்கூடிய டைமிங் வேலை செய்யுது. சொல்லி வச்சு அடிக்கலாம், நான் தாண்டா ராஜான்னு சொல்லலாம். அப்படியான நேரம் வருதுங்க. இதை கரெக்டா பயன்படுத்துங்க, எல்லாமே வெற்றியா வரும். வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், கண்டிப்பா வாங்குவாங்க. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். எதிர்பார்த்த லாபத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, அதே மாதிரி உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவுலாம் இனிமே இருக்காது.
தொழில் சொந்தமா பண்ணா கண்டிப்பா பண்ணக்கூடிய நேரம் வருது உங்களுக்கு. தொழில்லாம் சூப்பரா இருக்கும். சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்த்தோம்னா அப்படியே ஃபுல்லாவே குருவோட சாரத்துல போறாரு. பயங்கரமா தொழில லாபத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். குரு சூரியனோட கால்களை போறாரு, அதுவும் சூப்பர். ராகு நிற்கக்கூடிய சனியுடைய கால்களை போறாரு, அதுவும் டாப்பு. கேதுபவன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்த்தோம்னா அஸ்த நட்சத்திரம், அது ஒன்பதாம் பாக்கியாதி விசாரத்துல பதினோராம் இடத்துல லாபத்துல. அப்ப தொழில எதிர்பார்த்ததுக்கு மிகப்பெரிய லாபங்கள் வரும். ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு இந்த வருஷத்துல, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு உடல் சார்ந்த பிரச்சனை சரியாகும். அரசியல்வாதிகள்லாம் சூப்பரா இருக்கும் இந்த வருஷம் எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு <clears throat> lottery யோகம். ஜாதகம் பார்த்துட்டு கேட்கக்கூடிய இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, நல்லா சூப்பரா இருக்கும் இந்த வருஷம். எல்லா யோகமும் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது. ஏன்னா குரு பாக்குறதுனால வேற எந்த கிரகங்களும் கிடையாது. அஞ்சுல ராகு அளவில்லாத பணத்தை வெளிநாட்டு கரன்சியை உங்களுக்கு கொடுத்துரும். வெளிநாட்டு இருக்கிற நபர்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதிக்கு பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, நல்ல யோகம் இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். மாணவ முறைகள்லாம் நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, மாணவ மாணவி சூப்பரான ஒரு யோகம். குருவுடைய பார்வை ஏழு பதினொன்னு பிளஸ் உங்களை அடுத்து மூணாம் இடத்தை பார்க்குறாரு. படிப்பு கல்வியை டாப்பா கொண்டு போறாரு. இந்த வருஷத்துல அதிக மதிப்பெண் எடுக்கிறதே விருச்சக ராசிக்காரர் தான். நீ எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதுவாங்க, அரசாங்கத்துல கண்டிப்பா கிடைச்சிரும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு இந்த வருஷத்துல. இதான் இந்த வருஷத்துடைய பலன். சூப்பரா இருக்கு. பெண்களுக்கு சாதிக்கக்கூடிய நேரம். கமிஷன் ஏஜென்சி, மருத்துவர், டெய்லர், இது எல்லாமே டாப்பா கொண்டு போறாரு இந்த வருஷத்துல. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது, share marketing business, real estate business, நகை கடை வச்சக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே டாப்பா இருக்கு இந்த வருஷம். இப்ப நம்ம நட்சத்திர பலன் போயிடும். ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது விஷா நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமைசாலி, புத்திசாலி, அறிவாளி. இந்த வருஷம் ஃபுல்லா இவங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க, கல்யாணம் திருமணம் நடக்கும், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், வேலை உத்தியோகத்துல நல்ல இடமாற்றம் வரும், ப்ரமோஷன் கிடைக்கும், தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை பார்ப்பாங்க, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், குழந்தை பாக்கியம் நிறையவே கிடைச்சிரும், வெளிநாடு வெளியூர் போவாங்க, படிப்புகள் நல்லா இருக்கும், அரசாங்க எக்ஸாம் அரசாங்க வேலை கிடைக்கும், நகை கடை வச்சிருக்க நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பண சம்மந்தோட பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ள நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் வருது விசாரணத்தில் பிறந்தவங்களுக்கு. அப்ப இது எல்லா நேரமும் ஒரு பொன்னான நேரமா அந்த வருஷம் அமையுது. அடுத்து அனுசனத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமைசாலி, புத்திசாலி, அறிவாளி, திங்க் பண்ணக்கூடிய நபர்கள், பொதுமக்களுடைய சேவையில போகக்கூடிய நபர்கள், குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு இந்த அனுசனத்துல பிறந்தவங்க நாலாம் இடத்துல சனி ஆட்சி பலம், குருவுடைய சாரத்தில் நிற்கிறார். அப்ப ஏதோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் வாங்க போறீங்க, வெளிநாடு போக போறீங்க, வீடு கட்ட போறீங்க, பூமி வாங்க போறீங்க, இந்த யோகம் கண்டிப்பா வரணும். அப்படி இல்லாட்டினா ஒரு இடமாற்றம் கண்டிப்பா தொழிலையே வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு மாற்றம் இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பதவியுமே வெற்றி பாதை, ஒரு திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும், கணவனை ஒற்றுமையா இருக்கும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் சுகபோகமான ஒரு வேலை வாழ்க்கையை பார்க்க போறீங்க. அடுத்து கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும், அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. இனிமே உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் வரப்போகுது. படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கும், வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, லாபமா கொண்டாந்து கொடுப்பாரு.
கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு படிக்கக்கூடிய, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே லாபத்தை கொடுக்குறாரு இந்த வருஷத்துல. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் யோகம், பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் இதெல்லாமே அனுகூலமா இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா கொண்டு போவார். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். தொழில ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் நல்லா வெற்றிகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு, குரோதி தமிழ் புத்தாண்டு விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாக அமைகிறது.